அஸ்ஸலாமு அலைக்கும். ஈரோட்டிலேருந்து ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. எம்எஸ்ஏ எம்எஸ்கேயா, எம்எஸ்கே மூலியமாக வந்திருந்தாங்க.
MSK.
அவங்கள கூப்பிட்டுட்டு நான் அந்த பழஞ்செடி தெரு, சங்கத்துக்குள்ள, சால்ட் லைன், என்ன பிள்ளைமார் தெரு, இப்படி எல்லா இடமும் கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஒவ்வொரு வீடாக போகும்போது எனக்கு தான் அப்போ தான் எனக்கு என்னுடைய மனசில் பட்டுச்சு, இவ்வளோ வறுமையில் இருக்கிறவங்களும் இருக்காங்க, நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க, மாற்றுத்திறனாளியும் இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆளுகளையும் பார்க்கும்போது எனக்கே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இது வந்துட்டு இவங்க செய்கிறத வந்துட்டு நம்ம இன்னும் பெருசாக செய்கிறதுக்கு ஏற்பாடு செய்யணும். இல்லை மொகலாவாசிகள் எல்லாரும் ஒத்துழைப்பும் கொடுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு வீடுகள்லையும் போய் பார்க்கும்போது ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டம். இல்லை வீடு இருக்கு, வீடு இல்லாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் வந்து மருத்துவ செலவுக்காக வேண்டிய நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் உதவி செய்கிறதுக்கு இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய உதவி ரொம்ப தேவை.